கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு தொண்டை நாட்டில் இருக்கும் இருபத்தி ஒன்றாவது தலத்தை நாம் தரிசனம் செய்கின்றோம். மிக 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 விசேஷமான தலம். அதாவது நவக்கிரக கஷேத்திரம் அப்படின்னு கும்பகோணம் அதை சுற்றி இருக்கும். சூரியனார் திருக்கோயில், திங்களூர், வைத்தீஸ்வரர், திருவெண்காடு, ஆலங்குடி, கஞ்சனூர், நள்ளாறு, ராகு இருக்கக்கூடிய நாகேஸ்வரம், கீழ்பெரும் பள்ளம், இந்த ஒன்பதும் கும்பகோணத்தை சுற்றி இருக்கு. அதே மாதிரி சென்னையை சுற்றி ஒன்பது திருக்கோயில்கள் நவக்கிரக கோயில்கள் என்றே இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய ஞாயிறு கோயில் என்று இருக்கிறது. பொழிச்சலூர்ல இருக்கக்கூடிய சனி பகவான் தான் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தலத்தில் எப்படி அங்க திருநள்ளாரோ அது மாதிரி இங்க பொழிச்சலூர் சனி பகவான். அது மாதிரி சென்னையை சுற்றியுள்ள குரு தலம் தான் திருவலிதாயம். இந்த திருவலிதாயம் வந்தீர்கள் என்றால் எவ்வளவு நாள் தடைப்பட்ட திருமணம் இருக்கட்டும், திருமண பாக்கியம் நடக்கும் தலம் தான் திருவலிதாயம். இங்க பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து குரு பகவான் இருப்பார். இறைவனுக்கு வந்து வல்லீஸ்வரர், திருவலிதாயர், அம்பாளுக்கு ஜெகதாம்பிகைன்னு பேர். நம்ம எந்த அளவு பிறருக்கு உணவு கொடுக்கின்றோமோ அதுவுமே சால சிறப்பு. ஏன்னா எந்த இடத்துல ஒரு சைவ கூட்டம்னு நடந்தாலும் முதல்ல அன்னம்பாலிப்பு, அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். இந்த கோயிலுக்கு வந்தாலே சுமார் குழந்தைங்கள்லாம் இருந்தா, நான் சொல்றேன்னு தவறா நினைக்க வேணாம், பெரிய பெரிய மால்க்கெல்லாம் கூட்டிட்டு போறோம். எளிமையா ஒரு இயற்கை காத்தோடு இருக்கிற இந்த தலத்துக்கு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் புறாவாது இருக்கும். குழந்தைகளுக்கு அந்த இடத்துக்கு போய் கோதுமையோ தானியமோ கொடுக்கும் பொழுது அது அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவாத்மா அப்படின்றது தானே. இப்போ நான் ஆயிரம் பேருக்கு உணவு கொடுக்குறேன்னா நம்ம மனுஷங்களை மட்டும்தான் நினைக்கிறோம். கால்படாத இடம், எறும்புக்கு இவ்வளோ ஒரு அரை கிலோ வெல்லம் வாங்கி வச்சுட்டா கூட அது அத்தனை பேரும் சாப்பிட்றது தானே. பத்தாயிரம் எறும்பு சாப்பிட்டா பத்தாயிரம் பேருக்கு உணவு கொடுத்த புண்ணியம் கிடைக்கும். நாம தான் அளவை வச்சு ஜீவாத்மாக்களை கணக்கிடுகின்றோம். இறைவனை பொறுத்த வரைக்கும் நானும் ஜீவாத்மா, சின்ன எறும்பும் தான் ஜீவாத்மா. அப்படி பல புறாக்களுக்கு பக்தர்கள் அப்படியே சிவ அன்போடு தானியங்களும் கோதுமைகளும் கொடுக்கும் காட்சியை பார்க்கலாம். சரி, இந்த தலத்தை பற்றிய மகத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் வியாழன் என்று சொல்லக்கூடியவருடைய தமையனின் மனைவி மேனகை இவருக்கு சாபம் கொடுக்கின்றாள். தன்னுடைய சாபம் நீங்க பெறுவதற்காக என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர் வருத்தப்படும் பொழுது மார்க்கண்டேய மகரிஷி இவருக்கு ஒரு அறிவுரை சொல்றாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருவலிதாயம் போ.
தொண்டை நாட்டில் இருக்கும் இந்த திருவலிதாயத்திற்கு அவர் வருகின்றார். இங்கே நீரமைத்து நீராடி சிவபூஜை செய்து தன்னுடைய சாபத்திலிருந்து நீங்க பெற்றார். அதிலிருந்து இங்கே இருந்து தன் சாபம் நீக்கிய தலம், தன்னுடைய சாபத்தை இறைவன் நீக்கியதால் இங்க யார் வந்தாலும் அவர்களுக்கு குரு தோஷம் இருந்தால் விலகிவிடும். அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு கல்யாணம்லாம் நடக்க போகுதுன்னா குரு பலன் வந்துருச்சு அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால முக்கியமா திருமணம் என்றால் நீங்கள் வரவேண்டிய தலம் பார்த்தீங்கன்னா இந்த திருவலிதாயம், ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். சென்னை அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா கோயம்பேடு, அந்த கோயம்பேடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பயணித்தோம் என்றால் பாடி அப்படின்ற ஒரு இடம் வரும். அங்கே வந்தீங்கன்னா பாடின்ற இடம், அங்கேருந்து ரொம்பவே அந்த பாடி அப்படின்ற அந்த ஒரு பேருந்து பஸ் ஸ்டேஷன் அங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போக வேண்டிய தலம் தான் இந்த திருவலிதாயம். இந்த கரிக்குருவி அப்படின்னு சொல்லக்கூடிய வலியன் அப்படின்ற குருவியாக வியாழனுடைய மகன் பரத்வாஜர் ஒரு சாபத்தால் மாறுகின்றார். அவருக்கு மறுபடியும் எப்படி தன் உருவம் பெறுவதுன்னு தெரியல. ஆனால் ஒன்று யோசிக்கிறார், நம்ம என்ன பண்ணுவோம், அப்பா இந்த மாதிரி பண்ணார் இப்படி ஆச்சு, நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படி நம்ம அப்பாவோ அம்மாவோ செஞ்சதை நம்மளும் பண்ணி பார்க்கலாம்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி அவர் தன்னுடைய தந்தை என்ன பண்ணார், திருவலிதாயம் போனார். அங்கே போய் அவருடைய சாபம் நீக்க பெற்று இன்னைக்கும் பாருங்க அங்கே வருபவர்களுக்கெல்லாம் குரு அனுகிரகமூர்த்தியா இருக்காரே நம்ம பாப்பா, அப்போ நம்ம கூட அங்கே போயிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில இங்க வந்து இறைவனை வழிபட்டு அந்த குரு வியாழனின் மகனும் சாபம் நீங்க பெற்றார். அந்த கரிக்குருவி என்று சொல்லப்படும் வலியன் என்ற உருவில், அந்த பறவை வடிவில் அவர் வழிபட்டதால் திருவலிதாயம் அப்படின்ற பேரு இந்த தலத்திற்கு வந்ததாக பெரியவர்கள் சொல்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இங்க இருக்கக்கூடிய நவக்கிரக கஷேத்திரத்தில் குரு தலமாக இருக்கக்கூடிய தலம். குருவினுடைய அருள் இருந்தால் திருவின் அருள் இருக்கும். வியாழக்கிழமையில போனீங்கன்னா அவ்வளவு கூட்டம். அதனால பிற நாட்களுக்கும் செல்லலாம். ஆனால் வியாழக்கிழமையில் செல்வது மிக மிக விசேஷம். திருமண வரம் கை கூடும், அழகான வரனை அமைத்து தரும் தலம் எது என்றால் அதுதான் இந்த திருவலிதாயம். வாருங்கள், நம்முடைய திருவலிதாயருடைய அருளையும் ஜெகதாம்பிகையின் அருளையும் பரிபூரணமாக பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.